Hi friends, welcome to JenTalk channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா மினி பால் பண்ண போகிறோம். அதாவது ஒரு sweet recipe தான் பார்க்க போகிறோம். அதுக்கு இன்றைக்கி நம்ம என்ன எடுத்துருக்கோம் அப்படின்னா மைதா மாவு எடுத்துக்கோங்க. ஒரு 250 கிராம் மைதா மாவு எடுத்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் ஈஸ்ட்டில் தண்ணி ஊற்றி நல்லா ஆக்டிவேட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் ஜீனி எடுத்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ 250 கிராம் நம்ம மாவு சேர்த்துக்கோங்க. குவான்டிட்டி அதிகமாக வேணும்னா நீங்கள் அதிகமான அளவு மாவு சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி 250 கிராம் தான் சேர்த்துருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்தாச்சு. ஒரு டேபிள் ஸ்பூன் ஜீனி சேர்த்தாச்சு. ஒரு டேபிள் ஸ்பூன் ஈஸ்ட் கலக்கின தண்ணி சேர்த்துக்கோங்க. ஈஸ்ட்டை நல்லா தண்ணியில் ஊற வச்சு ஆக்டிவேட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஈஸ்ட்டு நல்லா ஆக்டிவ் ஆகும். இப்போ ஈஸ்ட்டு சேர்த்தாச்சு. இப்போ இந்த மாவை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. நம்ம சப்பாத்தி மாவு பிணையிற மாதிரி அந்த பதத்துக்கு நம்ம பிணைஞ்சு எடுத்துக்கலாம். ஈஸ்ட் போட்டதுனால ஒரு மணி நேரம் நம்ம ஊற வச்சு எடுத்துக்கிடணும். மாவை நல்லா பிணைஞ்சிட்டு ஒரு மணி நேரம் நல்லா ரெஸ்ட்டில் விட்டுறணும். அப்புறம் தான் ஈஸ்ட்டு ஆக்டிவேட் ஆனால் அந்த மாவு வந்து நம்ம வச்சுருந்த அமௌண்ட்லேருந்து அதிகமான அளவுக்கு மாறும். இப்போ இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து நான் மாவை பிணைஞ்சு எடுத்துக்கிறேன். மாவு நல்லா தண்ணி பிணைஞ்சு விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் இல்லை அப்படின்னா நீங்கள் எண்ணெய் சேர்த்துக்கலாம், அப்படி இல்லைன்னா வெண்ணெய் சேர்த்துக்கலாம், பட்டர் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா மாவு மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 20லேருந்து 30 நிமிஷம் நல்லா ஊற வச்சிடணும் மாவை. மாவை ஊற வச்சோம் அப்படின்னா நல்லா புஷ்ஷுன்னு டபுள் மடங்கில் நம்ம வச்ச அளவுலேருந்து அதிகமான ரெண்டு மடங்கு அதிகமாக கிடைக்கும் நமக்கு. மாவு நல்லா உப்பி வரும். நல்லா மாவை பிணைஞ்சு எடுத்துக்கோங்க. மாவு நல்லா பிணைஞ்சிட்டோம் அப்படின்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ மாவு நல்லா பிணைஞ்சு எடுத்தாச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா பெரிய சைஸில் வந்திருக்கு. இப்போ இதை நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா ஒரு 10-20 நிமிஷம் ஊற வச்சுட்டு எடுத்துகிட்டு இந்த மாதிரி குட்டி குட்டி பால் ஷேப்பில் நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சின்ன பால் ஷேப் கொண்டாலே எண்ணெயில் போட்டு பொரிக்கப்போ இதோட டபுள் மடங்கு பெரிய பால் ஷேப்பாக வரும். அதனால் ரொம்ப சின்ன உருண்டையாக எடுத்துக்கோங்க. இன்னொரு பக்கத்தில் நம்ம ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துட்டு அதுலேயே ஒரு டம்ளர் சீனி சேர்த்துக்கோங்க. ஜீனி பாகு ரெடி பண்ண போகிறோம். ஜீனி நல்லா கரையணும். நல்லா தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. ரொம்ப கெட்டியாகிடக்கூடாது. கம்பி பதம் வந்ததும் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். ஜீனி நல்லா பாகு மாதிரி ஆகக்கூடிய அளவுக்கு நல்லா காய்ச்சி எடுத்துக்கோங்க. ஜீனி பாகு வந்ததுக்கப்புறம் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். நல்லா வேகணும். ஜீனி நல்லா கரைஞ்சி மெல்ட் ஆகி இந்த மாதிரி நல்லா கொதிக்கணும். கொதிக்கிறப்ப நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. கொஞ்சம் நல்லா கெட்டியானோடனே நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். அப்போ தான் ஜீனி பாகு நல்லா ரெடி ஆனதுக்கப்புறம் இதை நம்ம பொரித்து எடுக்க போகிறோம். நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மாவை பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ ஜீனி நல்லா கரைஞ்சிடுச்சு. இன்னும் கொஞ்சம் பாகு பதம் வரணும்.
இப்போ நம்ம பேனில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்கிற பால் எல்லாத்தையுமே இதில் பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் இந்த மாதிரி குட்டி குட்டியாக ரெடி பண்ண பால் எல்லாத்தையும் பேனில் போட்டு பொரித்து எடுத்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம மேக் பண்ணி வச்சுருக்கிற, அதாவது நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த குட்டி குட்டி பால் எல்லாத்தையும் நம்ம ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். எல்லா பாலையும் நம்ம சேர்த்தாச்சு. இன்னும் கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாத்தையும் இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலர் மாறக்கூடிய அளவுக்கு நம்ம நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கோங்க. கலர் மாறினதுக்கப்புறம் நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நம்ம பேனுக்கு மாற்றியாச்சு. இது நல்லா ஃப்ரை ஆகணும். நல்லா கோல்டன் கலர் மாறுற வரைக்கும் நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம சின்ன பால் ஷேப்புக்கு போட்டோம் அப்படின்னா அதுலேருந்து கொஞ்சம் பெரிய சைஸ்க்கு தான் வரும். நம்ம போட்ட சைஸ்க்கே வராது. அதனால் நீங்கள் குட்டியாகவே உருட்டி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. ஃப்ரை பண்ணி எடுத்ததை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். கலர் மாறணும். கொஞ்சம் கோல்டன் கலர் மாறினதுக்கப்புறம் நம்ம பேனுக்கு மாற்றி வச்சுக்கலாம். ஜீனி பாகும் நல்லா ஆறணும். நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துருக்கிற இந்த பால்ஸ் எல்லாமே ஆறணும். ஆறுனதுக்கப்புறம் தான் ரெண்டையும் மிக்ஸ் பண்ணணும். இப்போ இது நல்லா பொரிஞ்சு வந்துகிட்ருக்கு. ஒரு சைடு நல்லா வெந்துட்டு இன்னொரு சைடு நல்லா வேகணும். ரெண்டு சைடு நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மினி பால் பன், அதாவது மினி பால் பன் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். நீங்களும் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஜீனி பாகுபதம் வந்துடுச்சு. நல்லா கெட்டியாகிடுச்சு. இன்னும் கொஞ்சம் நல்லா கெட்டியாகட்டும். இப்போ பேனில் நம்ம பொரித்து எடுத்தது எல்லாத்தையுமே ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். நல்லா கலர் மாறிடுச்சு. ரொம்பையும் கருக விட்டுறக்கூடாது. ரொம்ப கோல்டன் கலர் வர வேண்டாம். லைட்டாக கோல்டன் கலர் வந்தாலே போதும். இதை நம்ம அப்படியே சீனியில் சேர்க்காமலே வெறுதாவே சாப்பிட்டாலும் நல்லா கிறிஸ்பியாக டேஸ்டியாக தான் இருக்கும். உங்களுக்கு இனிப்பு சேர்த்து சாப்பிட்டோம்னா இன்னும் கொஞ்சம் கூடுதல் சுவை கிடைக்கும். அதனால் நம்ம இனிப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். இந்த மாதிரி நல்லா பொரிஞ்சு வந்ததும் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். நல்லா எண்ணெயை வடிகட்டிட்டு பிளேட்டுக்கு மாற்றியாச்சு. இந்த மாதிரி நீங்களும் ரெடி பண்ணிக்கோங்க. பாருங்கள் எவ்வளோ சின்ன பால் ஷேப்புக்கு போட்டோம். இப்போ கொஞ்சம் நல்லா பெரிய ஷேப்பாகவே கிடச்சிருக்கு. இந்த குலோப் ஜாம் ரெடி பண்ண மாதிரி தான். குலோப் ஜாம் நம்ம சின்ன பீஸாகவே உருட்டணும்னா அது எப்படி நல்லா உப்பி பெருசாக வருமோ அதே மாதிரி தான் இதுவும்.
இப்போது எல்லாத்தையும் ஒரு பிளேட்டுக்கு மாற்றியாச்சு. இது நல்லா ஆறணும். ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா ஜீனி பாகு கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா ஆறட்டும். ஜீனி பாகும் ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் நல்லா கெட்டியாயிடுச்சு. இப்போ இதை அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு நல்லா கூல் பண்ணணும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கம்பி பதத்துக்கு வரணும். இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் நல்லா ஆறிடுச்சு இது. இப்போ இது கூட நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த பால்ஸ் எல்லாத்தையும் உள்ளே சேர்த்துக்கோங்க. நான் இதை பிளேட்டுக்கு மாற்றலை, அப்படியே அந்த ரெடி பண்ண சீனி பாகு கூட சேர்த்தாச்சு. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்படியே நீங்கள் சாப்பிடணுன்னா சாப்பிடலாம். அப்படி இல்லைன்னா ஒரு மணி நேரம் நீங்கள் அப்படியே விட்டுட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி கம்பி பதம் வரணும். இப்போவே நீங்கள் சாப்பிடனாலும் நீங்கள் சாப்பிடலாம். அப்படி இல்லை ஒரு மணி நேரம் கழிச்சிங்கன்னா நமக்கு அந்த சீனி எல்லாமே நல்லா ஒட்டும், எல்லாம் நல்லா ட்ரை ஆகிடும். ஒன்றுக்கு ஒன்று நல்லா ஒட்டி நல்லா டேஸ்டியாக இருக்கும். அந்த டைம்லேயே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த கேண்டி ரெடி ஆயிடுச்சு. இதை இப்போ நான் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா ஒரு மணி நேரம் அப்படியே விட போகிறேன். ஒரு மணி நேரம் கழித்து நம்ம பார்க்கலாம். இப்படியே நீங்கள் இந்த ஸ்டேஜில் சாப்பிடனாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இன்னும் ஒரு மணி நேரம் கழித்து இது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ இன்னும் ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ இது நல்லா எல்லாமே கெட்டியாயிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி பால் பன் ஷேப்புக்கு பால் பன் நம்ம கடையிலலாம் கொடுப்பாங்க. இந்த மாதிரி தான் சீனி பாகு எல்லாமே அது மேலே ஒட்டியிருக்கும். இந்த மாதிரி நல்லா எல்லாமே ட்ரை ஆகிடுச்சு. இப்போ இதை எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா எடுத்து நம்ம வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். மினி பால் பன் ரெடி ஆயிடுச்சு. நம்ம வீட்டிலேயே நல்லா கிறிஸ்பியாகவும் யம்மியாகவும் ஸ்வீட்டாகவும் இந்த மாதிரி ரெசிபி ரெடி பண்ணி செஞ்சுக்கலாம். இதை எல்லாத்தையும் நான் இப்போ பிளேட்டுக்கு மாற்றேன் பாருங்கள், எவ்வளோ அழகாக வந்திருக்கு. நீங்களும் இந்த மாதிரி மினி பால் பன் செஞ்சு டேஸ்ட் பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். சுவையான மற்றும் ஆரோக்கியமான மினி பால் bun recipe ready. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.